வாங்க இன்னைக்கு ஒரு குட்டி கதைக்குள்ள போகலாமா? ஆராதனா ஒரு அழகான பொண்ணு. அவ வீட்டில் எந்த வேலை செஞ்சாலும் கரெக்டாக செய்வாளாம். அவங்க அம்மாவும் சரி அவங்க அப்பாவும் சரி ரொம்ப பெருமையாக நினச்சிட்டு, ஆனால் ஆராதனாட்ட எதுவுமே சொல்ல மாட்டாங்களாம். இந்த ஆராதனா ஒரு நாள் பள்ளிக்கூடத்துக்கு போகும்போது எல்லாத்தையுமே சரியாக வச்சுட்டு பேக்கெல்லாம் பேக் பண்ணி எல்லாம் வச்சுட்டு அவள் பெயிண்ட் பண்ணதெல்லாம் அங்கங்கே வைக்கிற இடத்துல வச்சுட்டு பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டாளாம். அவங்க வீட்டுக்கு ஒரு விருந்தாளி வந்தவங்க பார்த்துட்டு, என்ன இவங்க பொண்ணு மாத்திரம் இவ்வளோ அழகாக செஞ்சிட்ருக்காளே, இவதை நமக்கு எடுத்துடணும் அப்படின்னு நினச்சிட்டு சாயந்தரமாக ஆராதனா வந்த பொண்ணுக்கிட்ட பேசிக்கிட்டே இருந்துட்டு, ஆராதனா நீ இதெல்லாம் செய்கிற, ஆனால் என்னென்ன செஞ்சுருக்கிறங்கிறது நாங்கள் பார்க்கவே முடியலையே அப்படின்னு. ஏன் இந்தா இங்கே தான் இருக்குதே பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று ஒன்றா எடுத்து காமிச்சதான். இது நீ அடுக்கி அடுக்கி வச்சதுனால, புக்கெல்லாம் ஒழுங்காக அடுக்கி வச்சனால இதெல்லாம் உன் புக்குன்னு தெரிய மாட்டேங்குது. இது பெயிண்ட் பண்ணி இது நீ எனக்குள்ள மூடி வச்சனால இது தெரிய மாட்டேங்குது. அதே மாதிரி பென் பென்சில் எல்லாம் நீ வந்து ஒழுங்காக பாக்ஸில் போட்டனால எனக்கு கண்ணுக்கு தெரிய மாட்டேங்குது. இதெல்லாம் நீ ஓப்பன் பண்ணி வச்சா தானே எல்லாத்தையுமே நாங்கள் பார்க்க முடியும் அப்படின்னு சொன்னாங்களாம். சொன்னதுக்கு ஆராதனாக்கு யோசனை வந்ததாம். அன்னைக்கு ராத்திரி ஃபுல்லாக யோசனை பண்ணிட்டு ஆராதனா என்ன செஞ்சாலாம், அடுத்த நாள் எல்லாத்தையும் பா அங்கே அங்கே அங்கங்கே பிரித்து வச்சுட்டு பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டாலாம். அவங்க அம்மா வீ ரூம்குள்ளே போய் பார்த்தோன்னே ஷாக் ஆயிட்டாங்களாம். என்ன என்றைக்குமே பொண்ணு இப்படி செய்ய மாட்டாளே அப்படின்ட்டு விட்டுட்டாங்களாம். இதே மாதிரி ரெண்டு மூணு நாள் போயிட்டே இருந்ததுதான். அப்புறமா ஆராதனையை கூப்பிட்டு வச்சு, ஆராதனா நீ நல்ல பொண்ணு, அழகான பொண்ணு, நீ எல்லா வேலையும் நல்லா பண்ணுவ, அதே மாதிரி எல்லா பொருள்களும் அங்கங்கே வைப்ப, ஏம்மா உனக்கு என்ன ஆச்சு அப்படின்னு அவங்க அம்மா கேட்கும்போது, இல்லைம்மா அன்னைக்கு வந்த ஆண்டி வந்து என்கிட்ட சொன்னாங்க, நீ வந்து எல்லா சாமானும் இப்படி வைக்கிறனால யாரும் உன்னை பார்த்து பாராட்ட மாட்டேன்றாங்க, இதெல்லாம் நீ எல்லா பேரும் தெரியணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அங்கங்க போட்டு வை, அப்பதான் அவங்க எடுத்து வைக்கும் போதுனாச்சும் அதை பாராட்டுவாங்க அப்படின்னு சொன்னாங்கம்மா அப்படின்னு. நீங்களே நான் பெயிண்ட் பண்றதெல்லாம் நீங்க பார்க்கவே மாட்டேன்றீங்க அப்படின்னோடனே அம்மா சொன்னாங்களாம், நீ பள்ளிக்கூடத்துக்கு போனதுக்கப்புறம் ஒரு ரூம்ல நான் நீ பெயிண்ட் பண்ணியிருக்கிறதெல்லாம் பார்த்து ரசிச்சிருக்கேம்மா, அந்த மாதிரிலாம் இல்லை, இது பாராட்டுறதுக்கு தான் பாராட்ட முடியும், எல்லாத்துக்குமே தினம் பாராட்டிட்டு இருக்க முடியாது, ஒரு தடவை பாராட்டுறது பாராட்டுறது தான், அவ்வளோதான் அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாம். அப்புறம்தான் ஆராதனைக்கு தோணுச்சான், ரைட்டு அந்த ஆண்டி நமக்கு வேற மாதிரி சொல்லி கொடுத்துட்டு போயிட்டாங்க, இனிமேலும் நம்ம கரெக்டாக இருக்கணும் அப்படின்ட்டு அடுத்த நாள் ஒழுங்கா வச்சுட்டு போயாச்சான். இப்போ அந்த ஆண்டி திருப்பி ஒருக்கா அடுத்த வாரம் வந்தாங்களாம். வந்து பார்த்தோன்னே, ஆராதனா எனக்கு உன் மேலே ரொம்ப கோபம், நான் சொன்னதை நீ செய்ய மாட்டேன்ட்டியே அப்படின்னோடனே, ஆண்டி நீங்கள் சொன்னது நல்லதாக சொல்லுங்க நான் கேட்குறேன்.
அதே நேரத்தில் என்னை மாற்றணும்னு நினச்சிங்கன்னா அது தப்பு. நான் எப்படி இருக்கணும்னு ஆசைப்படுறேனோ அப்படி தான் நான் இருப்பேன் அப்படின்னு ஆராதனா ஸ்ட்ராங்காக சொல்லிடுச்சான். வாழ்க்கையில் இதே மாதிரி தான் நம்மளும் நம்ம என்ன நினைக்கிறோமோ, என்ன பண்ணணும்னு ஆசைப்படுறோமோ அதை தெளிவாக அடுத்தவங்களுக்கு சொல்லிடணும். இல்லாட்டினா அவங்க நம்மளை குழப்புவாங்க. அது மாத்திரம் இல்லை, அவங்க குழப்புறது பத்தாதுன்னு நம்ம வேலைகளையும் தடங்கல் பண்ணுவாங்க. அந்த தடங்கல் பண்ணக்கூடாது அப்படின்னா நீங்கள் என்ன மனசில் நினைக்கிறீங்களோ, என்ன செய்யணும்னு ஆசைப்படுறீங்களோ அதை நீங்கள் செஞ்சிருங்க. செஞ்சீங்கன்னா தான் வாழ்க்கையில் நீங்கள் முன்னேறி செல்ல முடியும். வாழ்க்கையில் நம்ம நல்லா இருக்கணும்னா நம்ம மனசு, நம்ம ஆசைகள், நம்மளுடைய திங்கிங் இதுதான் இருக்கணும். இதுலேருந்து நம்ம போயிட்டே இருந்தோம்னா கட்டாயமாக நம்ம வந்து எல்லையை ரீச் ஆயிடுவோம். வாங்க வாழலாம்.